ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெத்லகேமிலே பிறந்து இஸ்ரவேலரை ரட்சித்தார். அதே போல நம்முடைய உள்ளங்களில் இன்று கர்த்தர் பிறந்தார். நமக்குள் ஏற்படுகிற, நம் வாழ்க்கையில் வருகிற துன்பங்கள், வியாதிகள், பற்றாக்குறைகள், போராட்டங்கள், சண்டைகள், பிரச்சனைகள், மனவேதனை உண்டு பண்ணுகிற எல்லா இருளின் காரியங்களும் அகன்று போகும். கர்த்தரை நம் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டால், நம் மனதில் அவர் பிறந்தார். நாம் மிகவும் சந்தோஷமாக உற்சாகமாக கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வோம். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 10ஆம் வசனம் வரை. இந்த வேத பகுதியில் கர்த்தருடைய முதலாம் வருகையை குறித்தும், அதாவது நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு 500 வருடங்களுக்கு முன்பாக எழுதப்பட்ட தீர்க்க தரிசனம் இது. இந்த வேத பகுதியானது கர்த்தருடைய முதல் வருகை, அதாவது பெத்லகேமிலே அவர் குழந்தையாய் பிறக்க போவதையும், இனிமேல் வரப்போகிற ஆண்டவருடைய இரண்டாம் வருகையை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கர்த்தருடைய சிருஷ்டிப்பை குறித்தும் அவருடைய வல்லமையை குறித்தும் இந்த வேத பகுதி சொல்லப்பட்டிருக்கிறது. இதை நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது கர்த்தர் எவ்வளவு நல்லவர் என்பதையும் அவருடைய வல்லமை எந்த அளவுக்கு பெரியது என்பதையும் நம்மால் ஓரளவு புரிந்து கொள்ள முடியும். அவருடைய நாமம் மகிமைப்படும்படியாக இந்த வேத பகுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு நற்செய்தி சொல்லுகிற வேத பகுதியாய் இருக்கிறது. எருசலேமின் போர் முடிந்தது என்று சொல்லுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எருசலேமின் போர் முடிந்தது என்று சொல்லும் பொழுது எருசலேமுக்கு இருந்த மிகப்பெரிய போராட்டம் முடிவுக்கு வருகிறது. அப்படி என்றால் எருசலேம் என்று சொன்னால், அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முதல் வருகையில் பிறப்பதற்கு முதல் முதல் குழந்தையாய் பிறக்க போகிறார் அல்லவா பெத்லகேமில், அதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் பிறப்பதினால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்கனவே பிறந்தார். அவர் பிறக்கும் வரைக்கும் இந்த உலகத்தில் எருசலேமுக்கு, கர்த்தருடைய ஜனத்திற்கு, இஸ்ரவேலருக்கு மிகப்பெரிய துன்பம் உண்டாயிருந்தது. ஆவிக்குரிய ரீதியில் மிகப்பெரிய போராட்டம் இருந்தது. தேசங்களுக்கிடையில் சண்டை வருவது மட்டுமல்ல, ஆவிக்குரிய போராட்டங்கள். அதாவது இஸ்ரவேலர்கள் எல்லோருமே கர்த்தருடைய முதல் வருகை பாவ மன்னிப்புக்காக ஏங்கியிருந்தார்கள். அதாவது ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தில் கர்த்தர் சொல்லியிருந்தார், அவர் வந்து உன் தலையை நசுக்குவார் என்று சாத்தானிடத்தில் சொன்னார். சாத்தானை நசுக்க போகிற அவர் கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவர் எப்பொழுது வருவார் என்று ஆதியாகம காலம் முதல், ஆதாம் ஏவாள் முதல் காத்திருந்தார்கள். ஏவாள் அம்மாவே தனக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தை சத்துருவை அழிக்கும் என்று எதிர்பார்த்திருந்திருக்கிறார். அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு சொன்னார், அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சொன்னார்கள். இப்படியாக தலைமுறை தலைமுறையாக பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொண்டு வந்தார்கள். இந்த தலைமுறையிலாவது நம் இரட்சகர் நமக்கு பிறப்பார் என்று ஒவ்வொரு தலைமுறையும் எதிர்பார்த்தது. இது மட்டுமல்லாமல் ஒரு ஸ்திரீயின் வித்து என்று சொல்லப்பட்டிருக்கிறதுனால் ஒவ்வொரு பெண்ணும் இந்த பெண் வயிற்றில் ஒரு குழந்தை பிறக்குமா, இஸ்ரவேலரை ரட்சிக்க, உலகத்தை ரட்சிக்க ரட்சகர் பிறப்பாரா என்று எதிர்பார்ப்பு இருந்து கொண்டே வந்தது. இது 3500 வருடங்களுக்கு மேலாக ஆதாம் முதல் உண்டாயிருந்தது. அதாவது மரியாளம்மா யோசேப்பையெல்லாம் பிறக்கும் வரைக்கும். இப்படி இவர்களெல்லாம் பிறந்து வளர்ந்து வரும் காலத்திலும் கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறக்க போகிறார். இதை முன்கூட்டியே ஏசாயா தீர்க்கதரிசி எழுதி வைத்திருக்கிறார். எருசலேமின் துயரம் முடிய போகிறது. இது 500 வருடங்களுக்கு முன்பாக சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம். இந்த தீர்க்க தரிசனம் சொல்லி 500 வருடங்கள் கழித்துதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். இதிலிருந்து நாம் இன்னொரு காரியத்தையும் கற்றுக்கொள்ளலாம். தீர்க்க தரிசனங்கள் உரைக்கப்பட்டால் இந்த வருடத்திலேயே நடக்க வேண்டும் என்றல்ல, அது எப்பொழுது என்று நியமிக்கப்பட்ட காலத்தில் அது நடக்கும். அதனால் தீர்க்க தரிசனம் சொல்லி அது நடக்கவில்லை, ஒரு நாள் பார்ப்பது, ஒரு மாதம் பார்ப்பது, ஒரு வருடம் பார்ப்பது நடக்கவில்லை என்றால் இந்த தீர்க்கதரிசி பொய் என்று சொல்லக்கூடாது. அதற்குரிய காலம் வரும்போதுதான் அது நடக்கும். சில தரிசனங்கள் அன்றே நடக்கும். கர்த்தர் வெளிப்படுத்துகிற காரியங்கள் ஒரு நாளில் நடக்கக்கூடிய காரியங்களும் உண்டு. காலையில் நாம் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை அன்று மாலைக்குள்ளே நிறைவேறிவிடும். சில காரியங்கள் ஒரு மாதம் ஆகலாம், ஒரு வாரம் ஆகலாம். சில காரியங்கள் ஒரு வருடம் ஆகும். சில காரியங்கள் 3 வருடங்கள் ஆகும். சில கர்த்தருடைய வார்த்தைகள் நிறைவேற பல வருடங்கள் ஆகும். அதாவது 30 வருடங்களாக கூட அந்த காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கும். 10 வருடங்களாக அந்த தரிசனத்தின் நிகழ்வுகள் ஒவ்வொன்றாய் நடந்து கொண்டே இருக்கும். இப்படியாக நடப்பதும் உண்டு. அதனால் இதை இப்படிதான் என்று நாம வரையறுத்து கொண்டு நடக்கவில்லை என்று சொல்லக்கூடாது. தரிசனங்கள் அதை புரிந்து கொள்ளுதல் என்பது பரம ஞானம் கர்த்தரிடத்திலிருந்து வர வேண்டும். மேன்மை பாராட்டக்கூடாது. தாழ்மையோடு பொறுமையாய் இருந்து பார்த்தால் கர்த்தருடைய வார்த்தைகள் துல்லியமாய் நிறைவேறும். கர்த்தர் சொல்லுகிறார், என் ஜனங்களை ஆற்றுங்கள், கர்த்தருடைய ஜனங்களை ஆற்றுங்கள், தேற்றுங்கள். அவர்களை அன்பாய் பேசி ஆற்றுங்கள், தேற்றுங்கள். அவர்கள் போர் முடிந்தது என்றும் அதன் அக்கிரமம் நிவர்த்தி ஆயிற்று என்றும் சொல்லுங்கள். அது தன் சகல பாவங்களின் நிமித்தமும் கர்த்தரிடத்தில் இரட்டிப்பாய் பெற்று தீர்ந்தது என்றும் சொல்லுங்கள் என்று சொல்லப்படுகிறது. அதாவது எருசலேம் என்றால் இன்றைய வாழ்க்கைக்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம், நம்முடைய வாழ்க்கையில் இது செயல்படும். இந்த வார்த்தைகள் இன்று கர்த்தர் நமக்கு கொடுப்பது நம்முடைய வார்த்தைகள் நமக்கு செயல்படும். இதன் பொருள் என்னவென்றால், நம் வாழ்க்கையில் நாம் அனுபவித்துக் கொண்டிருந்த துன்பங்கள் எல்லாம் நீங்க போகிறது. நம்முடைய அக்கிரமங்கள் நிவர்த்தி ஆயிற்று. அப்படி என்றால் நாம் செய்த தவறுக்கு 2 மடங்கு தண்டனையை ஆண்டவர் கொடுத்து அதையெல்லாம் நாம் அனுபவித்து நாம் தண்டனை பெற்று அந்த தண்டனை காலம் முடிந்து விட்டது என்று பொருள். தவறு செய்தால் அதற்கு ஒரு தண்டனை உண்டு, அதற்குரிய காலம் உண்டு. அது நிறைவேறி முடிந்த பின்பு சொல்லுகிறார் கர்த்தர், அக்கிரமம் நிவர்த்தி ஆயிற்று, அது முடிந்து போயிற்று. கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள். கர்த்தர் வரப்போகிறார். வழியை ஆயத்தப்படுத்தினால் கர்த்தர் வரப்போகிறார் என்று பொருள். கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள். அவாந்திர வெளியிலே நம்முடைய தேவனுக்கு பாதையை செவ்வை பண்ணுங்கள். நெருக்கமான குறுகலான பாதையில் அல்ல, அவாந்திர வெளியிலே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது 2 தீர்க்க தரிசனங்கள். கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள் என்று சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனத்தின் பொருள் அப்படியே நிறைவேறிற்று. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக எலிசபெத் என்னும் மரியாள் அம்மாவின் உறவின பெண்ணுக்கு 60 வயதான அந்த அம்மாவுக்கு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையின் பேர் யோவான் ஸ்நானகன். யோவான் ஸ்நானகன் ஐயா அவர் பிறந்து தீர்க்கதரிசியாய் வளர்ந்து கர்த்தருக்காக அவர் இரத்த சாட்சியாய் மரித்தார். அவர் உயிரோடு இருக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்வதற்கு முன்பாக அவர் வந்து பூமியிலே ஞானஸ்தானம் கொடுத்து மனம் திரும்பும்படி பிரசங்கித்து ஞானஸ்தானம் கொடுத்து ஜனங்களை அவர்களை வழி நடத்தினார். கர்த்தர் வருகைக்கு அவர் பூமியை ஆயத்தப்படுத்தினார். இஸ்ரவேல் தேசத்தில் இது நடந்தது. அவருடைய கையினால் தான், அவர் மூலமாக தான் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் யோர்தான் நதியில் ஞானஸ்தானம் பெற்றார். இப்படியாக கர்த்தருக்கு வழியை ஆயத்தம் பண்ண யோவான் ஸ்நானகன் ஐயா இந்த உலகத்திற்கு வந்தார். அவாந்திர வெளியிலே நம்முடைய ஆண்டவருக்கு பாதையை ஆயத்தம் பண்ணுங்கள். இந்த வார்த்தை எப்படி நிறைவேறிற்று என்றால், நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜனங்களுக்கு பிரசங்கித்த இடம் எல்லாம் அவாந்திர வெளியாய் இருக்கிறது. ஊருக்குள்ளும் தெருவுக்குள்ளும் பெரிய பெரிய கட்டிடங்களுக்குள்ளும் இருந்து கர்த்தர் பிரசங்கிக்கவில்லை. எருசலேமில் தேவாலயத்தில் ஒரு முறை பிரசங்கித்தார், அவ்வளவுதான், அதிகமாய் இல்லை. அதிகமாய் கர்த்தர் பிரசங்கித்தது அவாந்திர வெளியிலே, ஊருக்கு வெளியே தனியான வெட்ட வெளியான இடங்களுக்கு போய் மலைகளில் குன்றுகளில் அமர்ந்து மலை பிரசங்கம் செய்தார். மலைகளில் கர்த்தர் அமர்ந்திருக்க மற்றவர்கள் எல்லாம் சுற்றிலும் ஆயிரக்கணக்கான ஜனங்கள், சுமார் 20,000 30,000 ஜனங்கள் கூடி வந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்டார்கள். இப்படி மனிதனுடைய பாவங்கள் அவனுடைய பாவங்கள் நியாய தீர்ப்பினால் நிவர்த்தியாகும். அதற்குரிய தண்டனை அனுபவித்த பின்பு அந்த பாவங்கள் முடிந்து போகும். அதே போல எருசலேமினுடைய பாவங்கள் அப்படி நிவர்த்தி ஆயிற்று. அதன் பொருள் என்னவென்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறக்க போகிறார் சாத்தானை அழிக்க. அந்த காலம் வந்தது என்பதற்கு இது பொருள். அவர்களை இஸ்ரவேலரின் ஜெபத்தையும் அவர்கள் பட்ட துன்பங்களையும் பிதாவாகிய தேவன் கண்ணோக்கி பார்த்து இஸ்ரவேலருக்கு இறங்கி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்ப போகிறார் என்ற செய்தி 500 வருடங்களுக்கு முன்பாக ஏசாயா தீர்க்கதரிசியினால் சொல்லப்படுகிறது. இதை எழுதி வைத்து இந்த தீர்க்க தரிசன புஸ்தகங்களை வாசித்துக் கொண்டிருந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் காலத்தில் வாழ்ந்த தேவாலயத்து ஆசாரியர்களும் வேத பாரகரும் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்தார்கள். அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த அளவுக்கு அவர்கள் கடினமாய் போனார்கள். சரி, யோவான் ஸ்நானகன் ஐயா பிறந்து அவர் கர்த்தருக்கு முன்பாக ஊழியத்தை ஆரம்பித்து பலருக்கு கண்டித்து உணர்த்தி பரிசுத்த ஆவியை பெற்றவராகிய யோவான் ஸ்நானகன் ஐயா இப்படியாக ஜனங்களுக்கு பிரசங்கித்து மனம் திரும்புங்கள் என்று பிரசங்கம் பண்ணினார். விரியன் பாம்பு குட்டிகளே என்று கடிந்து கொண்டு கண்டித்து அவர்களை வழிநடத்தி பரிசுத்த பாதையில் நடத்தினார். அநேகம் பேர் யோவான் ஸ்நானகன் ஐயாவிடத்தில் வந்து ஞானஸ்தானம் பெற்றார்கள். இப்படியாக நடந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதன் பின்புதான் ஞானஸ்தானம் எடுக்க யோவான் ஸ்நானகன் ஐயாவினிடத்தில் வருகிறார். இப்படியெல்லாம் நடந்தது. இது நடக்கும் என்று தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டிருக்கிறது. பள்ளம் எல்லாம் உயர்த்தப்பட்டு, அப்படி என்றால் பொருள் என்ன? பள்ளங்கள், நாம் நடந்து போகும்போது பாதைகளில் பள்ளங்கள் இருந்தால், அதுவும் ரோடில், தார் ரோடில் பள்ளங்கள் இருந்தால் வண்டி ஓட்டும் போது எவ்வளவு துன்பமாய் இருக்கும். நாம் நடந்து போகும் பாதையில் கரடு முரடாக, பள்ளங்களாக, மேடாக, கோணல் கோணலான பாதைகளாக இப்படி இருக்கும் பொழுது நம்முடைய பயணம் மிகவும் கடினமாய் இருக்கும். நம் வாழ்க்கை பாதையிலும் அப்படிதான். நம் வாழ்க்கையில் துன்பங்கள், வேதனைகள், போராட்டங்கள், பாடுகள், பல துன்மார்க்கர் நம் வாழ்க்கையில் குறுக்கிடும் பொழுது இதெல்லாம் நடக்கும். அப்பொழுது நாம் என்ன செய்வோம்? மிகவும் துன்பப்படுவோம். நம் வாழ்க்கை மிகவும் வேதனைக்குரியதாய் இருக்கும். இப்படிதான் சாத்தான் ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக இஸ்ரவேலரை அடிமைப்படுத்தி துன்பப்படுத்தி கொண்டு இருந்தான். ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக சாத்தான் இஸ்ரவேலரை அடிமைப்படுத்தி துன்பப்படுத்தி கொண்டிருந்தான் தேவ பிள்ளைகளை. அதெல்லாம் சரியாகும் கர்த்தர் வந்தால் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறக்கும் பொழுது இவைகள் எல்லாம் சரியாகும், இஸ்ரவேல் தேசம் சரியாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெத்லகேமிலே பிறந்து இஸ்ரவேலரை ரட்சித்தார். அதே போல நம்முடைய உள்ளங்களில் இன்று கர்த்தர் பிறந்தார். சாத்தானால் நமக்குள் ஏற்படுகிற, நம் வாழ்க்கையில் வருகிற துன்பங்கள், வியாதிகள், பற்றாக்குறைகள், போராட்டங்கள், சண்டைகள், பிரச்சனைகள், மனவேதனை உண்டு பண்ணுகிற எல்லா இருளின் காரியங்களும் அகன்று போகும். கர்த்தரை நம் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டால், நம் மனதில் அவர் பிறந்தார். நாம் மிகவும் சந்தோஷமாக உற்சாகமாக கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வோம். கர்த்தருடைய சித்தத்தின்படி அவரோடு நாம் வாழ்கிற வாழ்க்கை, அவரை நம் இருதயத்தில் சுமந்து வாழ்கிற வாழ்க்கை என்பது மிகவும் சமாதானம் உள்ளது. சமாதான வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும். நிம்மதியாக நம் வாழ்க்கை பயணம் முடியும். நம்முடைய போய் சேரும் இடமும் கர்த்தருடைய சன்னதியாய் இருக்கும், பரலோகமாய் இருக்கும். இவ்வுலகத்தில் எல்லாவித பாவங்களும் நீங்கி நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்றால் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்க வேண்டும். அவர் நமக்குள் வந்தால்தான் நம்மால் பரிசுத்தமாய் வாழ முடியும், சமாதானமாய் சந்தோஷமாய் இருக்க முடியும், கர்த்தருடைய ராஜ்யத்தையும் அடைய முடியும். அவரை அல்லாமல் நாம நீதியின் பாதையில் வாழ்கிறோம், நாம நீதியாய் வாழ்ந்து விடலாம் என்று யாரும் நினைக்க வேண்டாம். அது இந்த உலகத்தில் முடியாத காரியம். அவர் வந்தால் நம் வாழ்க்கையில் இருக்கிற கரடு முரடுகள் நீங்கி போகும், பள்ளங்கள் சமமாகும், மேடுகள் சமமாகும், எல்லா பாடுகளும் நீங்கி போய் சமாதான வாழ்க்கை கிடைக்கும். மனம் நிம்மதியுடன் இருக்கும். கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவர் கண்களும் காணும். கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும். இது எப்படி இருக்கிறது என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறக்கும் வரைக்கும் இயேசு கிறிஸ்து என்ற பெயரும், இயேசு என்னும் பெயர், இம்மானுவேல் என்னும் பெயரும் இந்த உலகத்தில் யாருக்கும் தெரியாது. ஆண்டவர் பிறக்கும் வரைக்கும், அவர் பிறந்த பின்புதான் அவருக்கு அந்த பெயர் சூட்டப்பட்டது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஆண்டவராகிய இயேசு என்ற பெயரே கிடையாது. இயேசு என்ற பெயர் கிடையாது. பழைய ஏற்பாட்டு கால மனிதர்கள் அந்த பெயரை பயன்படுத்தவும் அதிகாரம் இல்லை, அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. இயேசு என்னும் நாமம் புதிய ஏற்பாட்டில் மத்தேயு புஸ்தகத்திலிருந்து தான் தொடங்குகிறது. அந்த காலத்திற்கு பின்புதான் உலகத்திற்கே தெரியும் ஆண்டவருடைய நாமம் இது என்று. அது வரைக்கும் பழைய ஏற்பாட்டு காலத்தில் உள்ளவர்களுக்கு தெரியாது. சாதாரணமாக மனிதர்கள் வைக்கிற பெயர் போல அல்ல, கர்த்தருடைய பெயருக்கு தனி மகத்துவமும் மகிமையும் உண்டு. அவர் பெயர் சொன்னால் போதும் பிசாசுகள் நடுங்கும், விலகி ஓடும். நம் வாழ்க்கையில் சமாதானம் உண்டாகும். அந்த நாமத்திற்கு பெரிய மகிமை உண்டு. இப்படி மகிமையுள்ள அவருடைய நாமம், அவருடைய ரூபம் உலகத்திற்கு தெரிய வந்தது. இயேசு என்னும் பெயர் உலகத்துக்கு தெரிந்தது, மாம்சமான எல்லோருக்கும் தெரிந்தது. மனுஷகுமாரனின் பெயர் உலகம் எல்லோருக்கும் தெரிந்தது. அவருடைய உருவம் தெரிந்தது. அவரையே எல்லாரும் பார்த்தார்கள் இந்த பூமியில். அவர் இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். இது எவ்வளவோ பெரிய மகிமையான காரியம்.
சர்வ சிருஷ்டிகர், அண்ட சராசரத்தையும் படைத்தவர் இந்த பூமிக்கு வந்து பார்க்க வருகிறார் என்றால், இங்கே நம்மோடு கூட இருந்து தங்கி வாழ வருகிறார் என்றால் எப்படி இருக்கும்? அதாவது நம் தேசத்தின் தலைவர்கள் யாராவது திடீரென்று நம் வீட்டில் வந்து கொஞ்ச காலம் நான் உங்கள் வீட்டில் தங்க போகிறேன் என்று சொன்னால் நமக்கு எப்படி இருக்கும்? எவ்வளவு சந்தோஷப்படுவோம். அது நடக்குமா? நிச்சயம் நடக்காது என்றுதான் சொல்வோம். பெரியவர்களெல்லாம் நம் வீட்டில் வந்து தங்குவார்களா என்று சொல்லுவோம் அல்லவா? அது போலதான் சர்வ சிருஷ்டிகர், எல்லா உலகங்களையும் ஆளுகை செய்கிறவர், எல்லாத்தையும் படைத்தவர், அவர் வந்து மனுஷனோடு மனுஷனாக எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறார் அல்லவா? நம்மை போலவே நம் கூட இருக்கிறார் என்றால் அது எவ்வளவு பெரிய மகிமை. மனிதனுக்கு கிடைத்த மிகப்பெரிய வேறு அது. கர்த்தரின் வாக்கு அதை உரைத்தது என்று வனாந்திரத்தில் கூப்பிடுகிறவனுடைய சத்தம் உண்டாயிற்று. இப்படியாக யோவான் ஸ்நானகன் ஐயா சொல்லுவார், இப்படி ஒருவர் வந்து வழியை ஆயத்தப்படுத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசியினிடத்தில் கர்த்தர் பேசுகிறார். இன்னும் கூப்பிட்டு சொல் என்று சொல்லுகிறார். என்னத்தை சொல்லுவேன் என்று ஏசாயா தீர்க்கதரிசி கேட்கிறார். மாம்சம் எல்லாம் புல்லை போலவும் அதன் மேன்மை எல்லாம் வெளியின் பூவை போலவும் இருக்கிறது. கர்த்தரின் ஆவி அதன் மேல் ஊதும், அப்போது புல் உலர்ந்து பூ உதிரும் என்று சொல் என்று சொல்லுகிறார். இதன் பொருள் என்ன? மனித வாழ்க்கை என்பது, அதாவது இந்த வார்த்தையை கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசியினிடத்தில் சொல்லி நீ சொல் என்று சொல்லுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தை இது. எப்படி கர்த்தருடைய மகிமை விளங்கப் போகிறது என்றால், மனித வாழ்க்கை என்பது புல்லை போலவும் அவனுடைய புகழ் என்பது பூவை போலவும் இருக்கிறது. புல் செடியில் பூக்கிற பூ, அதை போல மனிதனுடைய புகழ்ச்சி இருக்கிறது. இப்பொழுது நான் இருக்கிறேன் என்றால் எனக்கென்று ஒரு புகழ்ச்சி இருக்கிறது என்றால், நான் ஒரு புல்லை போன்றவள். என்னுடைய பேர் புகழ் எல்லாம் அதில் ஒரு பூவை போல. புல்செடியில் பூக்கும் பூ, அதன் இயல்பு என்னவென்றால் காலையில் ஒரு அதிகாலை நேரத்தில் மலர்ந்திருக்கும். 2-3 மணி நேரத்தில் வெயில் அதிகம் வர தொடங்கினால் அது அப்படியே துவண்டு துவண்டு உலர்ந்து போகும். காலை நேரத்திலேயே சற்று வெயில் அதிகமானாலே அது உலர்ந்து அப்படியே உதிர்ந்து போகும். புல்செடியில் பூக்கிற பூக்கள் அவ்வளவுதான், நீண்ட நேரம் இருக்காது. அது போல புல் இருக்கிறதல்லவா, அது பார்த்தால் மழை காலத்தில் தண்ணீர் படும் பொழுது அந்த ஈரத்தில் துளிர்த்து வளரும். ஒரு 2-3 மாதங்கள் மழை காலத்தில் தான் பச்சை பசேல் என்று இருக்கும். அதன் பின்பு வெயில் வந்தால், வெயில் காலம் கோடை காலம் வந்தால் எல்லா புற்களும் வாடி காய்ந்து உலர்ந்து போகும்.
அவ்வளவுதான். புல்லில் பூக்கிற பூ சற்று வெயில் பட்டாலும் உலர்ந்து போகும். புல் செடியானது கோடை காலம் வந்தால் உலர்ந்து போகும். இப்படிதான் வாழ்க்கையும் 2-3 மாதங்களிலேயே அந்த புல் செடியின் வாழ்க்கை முடிந்து போகும். அது போல மனிதனுடைய வாழ்க்கை இருக்கிறது. மனித வாழ்க்கை என்பது புல்லை போன்றது. அவன் சம்பாதிக்கும் பேர் புகழ் அதில் பூக்கிற பூவை போன்றது. உடனே போய்விடும். இன்று வரும் நாளை போகும். இன்று பாராட்டுவார்கள், நாளை நம்மை யாரென்றே தெரியாது அவர்களுக்கு. இப்படி போய்விடும். இப்படிப்பட்ட புகழ்ச்சியை நாம் என்றும் விரும்பக்கூடாது. நாம் சாதாரணமானவர்கள். நம் புகழ்ச்சியும் மிகவும் அற்பமானதுதான். அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். பெரியதாக நினைக்க கூடாது, பெருமை பாராட்டக்கூடாது. நமது தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் இருக்கும். கர்த்தருடைய வசனம் நிலைத்திருக்கும். மனிதர்கள் வாழ்க்கை முடிந்து போகும். நாம் வாசிக்கிற வேத வசனம் என்றும் நிலைத்திருக்கும். ஆதியாகம காலத்திலிருந்து இன்று வரை கர்த்தருடைய வார்த்தை நிலைத்திருக்கிறது. நாம் தான் 60-70 வருடங்களில் நம் வாழ்க்கையை முடித்துக் கொண்டு போய்விடப் போகிறோம். அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை நிரந்தரமானது. அது என்றும் அழியாது, மாறாது. இதை நீ போய் சொல் என்று ஏசாயா தீர்க்கதரிசியின் இடத்தில் கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய வார்த்தை, வசனம், பைபிள், வேதாகமம் என்றும் மாறாது என்று சொல் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய திருவாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நிரந்தரமானது. அது முடிவு கிடையாது. அதை புரிந்து கொள்வோம். இதுவரை கர்த்தருடைய முதல் வருகையை பற்றி சொல்லப்பட்டது. ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்ட செய்தி. அந்த வசனங்களை நாம் தியானித்தோம். இதற்கு அடுத்ததாக 9வது வசனத்திலிருந்து கர்த்தர் சொல்லுகிறது இரண்டாம் வருகையை குறித்து, இனி நடக்க போகிற சம்பவத்தை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார். அதை குறித்து சற்று கவனித்து பார்ப்போம். சீயோன் என்னும் சுவிசேஷியே, அப்படி என்றால் ஊழியக்காரியே என்று பொருள். கர்த்தர் வரப்போகிறார் என்று சொல்லுகிற ஊழியக்காரியாகிய பெண்ணே, கர்த்தருடைய வருகையை சொல்லுகிற பெண்ணே, நீ உயர்ந்த பர்வதத்தில் ஏறு, உயர்ந்த மலை மேல் ஏறு என்று கர்த்தர் சொல்லுகிறார். எருசலேம் என்னும் ஊழியக்காரியே, சுவிசேஷம் அறிவிக்கிற ஊழியக்காரியே, கர்த்தருடைய வருகையை நற்செய்தியாக சொல்லுகிற ஊழியக்காரியே, நீ உயர்ந்த பர்வதத்தில் ஏறி உரத்த சத்தமிட்டு கூப்பிடு, சத்தமிட்டு கூப்பிடு, உன் குரலை உயர்த்து என்று கர்த்தர் சொல்லுகிறார். பயப்படாமல் சத்தமிட்டு யூதா பட்டணங்களை நோக்கி, இதோ உங்கள் தேவன் என்று சொல் என்று சொல்லுகிறார். சீயோன் என்பது கர்த்தருடைய ஜனங்கள். இன்று வாழும் நாம் கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள். எருசலேம் என்று சொல்வது பாரம்பரியமாக பிறப்பின்படி இஸ்ரவேலர்களாய் இருக்கிறவர்கள். அதாவது ரட்சிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகள் கிறிஸ்தவர்களும் இஸ்ரவேலர்களும் யூதர்களும் மூன்று இனத்தார்கள், இவர்கள் எல்லோரையும் குறிக்கிறது. நீங்கள் எல்லாரும் உங்கள் தேவன், இதோ நற்செய்தி சொல்லுகிறவர்களா நீங்கள் போய் சொல்லுங்கள், இதோ உங்கள் தேவன் அவர் வருகிறார் என்று சொல்லுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது கர்த்தருடைய இரண்டாம் வருகையை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் வருகையில் அவர் வந்து விட்டார், இரண்டாவது இப்பொழுது வரப்போகிறார். இப்படியாக ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தர் தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறார். இந்த வார்த்தைகள் இனி நடக்க போகிற காரியத்தை சொல்லி இருக்கிறது இந்த தீர்க்க தரிசனத்தின் பொருள். ஆனால் இது சொல்லப்பட்ட காலம் 2500 வருடங்களுக்கு முன்பே சொல்லப்பட்டு விட்டது. இனிதான் நடக்க போகிறது. கர்த்தர் இன்னும் வரவில்லை அல்லவா இரண்டாம் வருகை. இதோ கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாய் வருவார். அவர் பராக்கிரமசாலியாய் எப்பொழுது வருவார்? முதல் வருகையில் அவர் குழந்தையாய் பிறந்து வந்தார். ஆனால் இப்பொழுதோ அவர் வரும் பொழுது பராக்கிரமசாலியாய் வருகிறார். குதிரை மேல் ஏறி ராஜாதி ராஜாவாக, ராஜாதி ராஜா என்னும் பெயரை தன் தொடையில் எழுதப்பட்ட அந்த வார்த்தைகளோடு அவருடைய வஸ்திரத்தின் மேல் எழுதப்பட்டிருக்கும். இப்படியாக ராஜாதி ராஜாவாக கம்பீரமாக இந்த பூமியை அரசாளுவதற்கு, துன்மார்க்கரை அழித்து நியாயம் தீர்ப்பதற்கு கர்த்தர் வரப்போகிறார். அவருடைய இரண்டாம் வருகை வரப்போகிறது. அவர் பராக்கிரமசாலியாய் வருகிறார். மிகுந்த பலத்தோடு தைரியத்தோடு அப்படி வரப்போகிறார். அவர் வந்து இந்த பூமியை அரசாள போகிறார். ராஜாதி ராஜாவாக எருசலேமில் வீற்றிருந்து மகாராஜாவாக எல்லா ராஜாக்களுக்கும் அதிபதியாக அவர் வீற்றிருந்து உலகெங்கும் சமாதானம் உண்டாகும்படி அவர் அரசாள போகிறார். 1000 வருட அரசாட்சி அவருடைய வருகைக்கு பின்பு நடக்கும். அதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் வரும்போது அவர் அளிக்கும் பலனும் அவரோடு கூட வருகிறது. கர்த்தர் பலன் கொடுக்க வருகிறார் இந்த பூமிக்கு. பூமியில் உள்ள துன்மார்க்கருக்கு அவர்கள் செய்த பாவத்திற்கேற்ற தண்டனை, அதுதான் அவர்களுக்கு பலன். நீதிமான்களுக்கு அவர்கள் வாழ்ந்த பரிசுத்த வாழ்க்கைக்கும் அவர்கள் அனுபவித்த துன்பங்களுக்கும் பதிலாக நன்மையை பலனாக தருவதற்கு, அதற்குரிய பலன் அவர்களை ஆசீர்வதிப்பதற்கு ஆண்டவர் வருகிறார். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்கும் துன்மார்க்கருக்கு தண்டனை கொடுக்கவும் வருகிறார். நம் தகப்பன் நம்மை நோக்கி வருகிறார், நம்மை ஆசீர்வதிக்க. சந்தோஷமாய் களி கூறுவோம். அவர் இருக்கும் பொழுது நாம் கவலைப்பட தேவையில்லை. அவர் கொடுக்கும் பிரதிபலன் அவர் முகத்துக்கு முன்பாக செல்லுகிறது. அவர் கொடுக்கும் பலன் அவருக்கு முன்பாக வருகிறதா? கர்த்தர் வரும்பொழுது அவருடைய முகத்துக்கு முன்பாக அவருடைய பலன் வருகிறது.
இப்படியாக கர்த்தர் இரண்டாம் வருகையில் வரப்போகிறார் என்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் அவருடைய வருகையை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவர் எப்படி வரப்போகிறார்? முதலில் மனித குலத்தை பார்க்க வந்தார். பாவ நிவாரண பலியாக பலியாகி நம்மை மீட்டுக் கொண்டார். இரண்டாம் வருகையில் வருகிறார். நம்மை அரவணைத்து ராஜாவாய் நம்மை அரசால வரப்போகிறார். அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுவோம். அவருக்காக காத்திருப்போம். அவரில் அன்பு கூறுவோம். சமாதானமாய் இருப்போம். சந்தோஷமா இருப்போம். நம்பிக்கையோடு இருப்போம். நம் வாழ்க்கை நிச்சயம் கர்த்தரிடத்தில் சேரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.